ரோமர்னா எப்படி நீ கை வைக்க முடியும்? ரோமபுரி சட்டத்தில் அது ஒன்று இருக்குது. அது அத்தனையும் படிச்சு போட்டு வந்த மனுஷன்தான் பவுல். எப்படா என் மேலே கை வைப்ப, நான் யாருன்னு சொல்ல, நானும் ரோமன்றா அப்படின்னா இவ்வளோ அடி வாங்கியிருக்க வேண்டியதில்லை. அது சொல்லவே இல்லை ஐயா. அந்த உதடு துதித்ததுனால அசைக்கப்படல அஸ்திபாரம். ரொம்ப வருஷம் அப்படி ப்ரீச் பண்ணியிருக்கலாம், துதிச்சா அசையும் அசையும். எங்கே துதிக்கிறோமே அசையுதா? நான் யாராக்கும், நான் யார் தெரியுமில்ல அப்படின்னா அடிக்கிறப்ப கூட வாய் திறக்கல அந்த மனுஷன். நான் ரோமன்னு. ஐயோ ரோமர் தெரியாமல் அடிச்சிட்டோம், நாங்கள் ரோமர்னு தெரியாமல் நீங்கள் அடிச்சுட்டு எங்களை இப்போ என்ன மறைவாக அனுப்புகிறீங்களா, வெளியரங்கமாக எல்லோரும் எத்திரிக்கும் அடிச்சு கூப்பிட்டு போனோம். இவ்வளோ அசிங்கப்படுறப்ப கூட ரோமன்னே சொல்ல. சிலுவையிலேருந்து இறங்கி வந்துடுவார் இயேசு கிறிஸ்து தான் எல்லாம் நினச்சாங்க. ஆனால் அவர் அப்படி வரல. அவர் அதை சகிக்கணும். அடையாளமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்படி பார்த்த தீர்க்கதரிசி செத்த பிணங்களை எழுப்பினவர் இப்பொழுது பிணமாக்கி கொடுத்தாங்க. பலரோட விசுவாசம் அழிந்து போனதை போல இருந்ததுன்னு நினைக்கலாம் நீங்கள். இல்லை இல்லை இல்லை, சத்தியம் நிறைவேறணும், வார்த்தை நிறைவேறணும். எத்தனையோ பேரை குணமாக்கினார். இவருக்கு இவ்வளோ தழும்புகளா? அவர் தழும்புகளால் தான் நான் குணமடைஞ்சேன். எங்கள் அப்பா குணமடைஞ்சார், எங்கள் குடும்பம் குணமடைஞ்சது. இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கிற ஜனங்க இயேசுவை நோக்கி பார்க்கப்பட அவர் தழும்புகளால் குணமடைறதுக்கான காரணம் என்ன? அவர் காயங்களை ஏற்றுக்கொண்டார். லைஃபு நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை ஊழியம். கர்த்தருக்குள்ளே பயன்படுத்தணும்னா எந்த அடையாளம் இருக்கக்கூடாது, எந்த அடையாளம் இருக்கக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா இது பண்ணி, பாஸ்போர்ட், இந்தியன் பாஸ்போர்ட்டுக்கு வேல்யூ கிடையாது, இந்த கண்ட்ரியில் என்ன அந்த கண்ட்ரியில் சிட்டிசன்ஷிப்பே மாற்ற சொல்லுவாங்க. உங்களுக்கு ஃப்ளையிங் என்ன ஈஸியாக இருக்கும், எல்லா கண்ட்ரிக்கும் போகலாம், வளர வளர. நான் சொன்னேன், ஐயா கர்த்தரை எங்கே வச்சாரோ நான் இங்கே இருக்கிறேன். எனக்கு திருநூறு தான் என் ஊழியம், நான் போயிடுவேன், நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன். மனைவி மக்கள் மேலே ஆசை அதெல்லாம் இல்லை. சிங்கப்பூரில் எவ்வளோ ஆஃபர் வந்துச்சு என் ஒய்ஃப்க்கு, எத்தனை லட்சம் சம்பளம் தரணும், அந்த அடையாளம் வேணாம். எத்தனையோ பிஸ்னஸ் ஆஃபர், நீ வந்தது ஊழியம் செய்யறதுக்கு, சர்ச்சே தரோம், நீ நடத்திக்க, சிங்கப்பூரில் இரு, எங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கும்னாங்க. உனக்கு வெளிநாட்டு வேலை வேணுமா, ஊழியம் வேணுமா? ஐயா சர்ச்சை பார்த்துக்கிறது ஊழியம் இல்லையா, அது வெளிநாட்டு வேலை, நீ சம்பளத்துக்கு தானே வேலை செய்கிற, மாச சம்பளக்காரனா நீ, நீ ஊழியக்காரன் நீ. எத்தனை நிறுவனங்கள் வாலண்டியராக தான் அலோடு. இப்படியெல்லாம் போட்டால் இதெல்லாம் என்னை வேலையை அமைச்சிருச்சு. அதனால் யாரும் என் கூட சேரவே மாட்டுறாங்க, யாரும் சேரவும் மாட்டாங்க, சேர்ந்தவங்க போகவும் மாட்டாங்க. நான் சொல்கிறது ரைட் ஸ்பிரிட். இவ்வளோ வேலையை அளித்து கர்த்தர் என்னை பாதுகாத்து வைத்திருக்கிறார். எதுலேயும் கரைப்பற்றக்கூடாது. ஆனால் படிப்பு பார்த்தா ஒரு முழம்.